உணவு பிரியர் அனைவரையும் டியூட்டி கேம்ப் சமையலுக்கு வரவேற்கிறோம். நம்ம இன்னைக்கு ரோட்டுக்கடை காளான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ரெண்டு மெத்தடில் செய்ய போகிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்துக்கோங்க. சின்ன தக்காளியாக இருந்தனால நான் மூணு தக்காளி எடுத்துக்கிட்டேன். இந்த தக்காளி வேக வைக்கிறது வந்து நம்ம ரெண்டாவது மெத்தடுக்கு தான் யூஸ் பண்ண போகிறோம். தோல் உறிஞ்சு வர்ற வரைக்கும் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம காளான் எடுத்துடலாம். இது இரநூறு கிராம் காளான். நான் இதில் பாதி தான் இன்றைக்கி எடுத்துக்க போகிறேன். நூறு கிராம் காளானுக்கு நூற்றம்பது கிராம் முட்டைக்கோஸ் எடுத்துக்கணும். காளானை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ரொம்ப டஸ்ட் இருக்கும். நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க காளானை. இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது. மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க காளானை. காளான் கட் பண்ணதுக்கப்புறமா அதே மாதிரி முட்டைக்கோசையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் சின்னதாகவும் இல்லாமல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பண்ணியாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ நாலு டேபிள் ஸ்பூன் மைதா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வத்தத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வத்தத்தூள் ஆட் பண்ணேன். அதுக்கப்புறமா கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்றிடாதீங்க. காளான்ல இருந்தும் முட்டைக்கோஸில் இருந்துமே தண்ணி வெளியே வரும். தண்ணி ஆட் பண்ணிடவே பண்ணிடாதீங்க.
நம்மளுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி தண்ணி ஆட் பண்ணாமலேயே வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும் போது தான் ஞாபகம் வந்துச்சு கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணலைன்னு சொல்லிட்டு. ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது காரம் இல்லாத மாதிரி இருந்தது, அதனால் நான் கொஞ்சமாக வத்தத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அவ்வளோதான், இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம கிரேவிக்கு தேவையானதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலையை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மேலே கார்னிஷிங்க்காக சின்ன சின்னதாக மல்லி இலையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்துக்கோங்க. ரெண்டு மெத்தடில் செய்ய போகிறோம், அதனால் ஒரு வெங்காயம் ஒரு மெத்தடுக்கும் இன்னொன்று வெங்காயம் இன்னொன்று மெத்தடுக்கும் எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம காளானை பொரித்து எடுத்துடலாம். நான் ஏற்கனவே ஒரு பேட்ச் பொரித்து எடுத்துட்டேன். நீங்கள் மாவு கையில் எடுத்துட்டு லைட்டாக தட்டிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய்க்குள்ளே போடுங்க இந்த மாதிரி. அப்போனா தான் எல்லா பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகி வரும், இல்லைன்னா உள்ளே வேகாமல் இருக்கும். ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா திருப்பி போடுங்க. இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இதே மாதிரி மற்ற மாவையுமே பொரித்து எடுத்துக்கோங்க. எல்லாமே பொரித்து தயாராக இருக்குது. இப்போ நம்ம காளான் கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம ஒரு இனுக்கு கருவேப்பிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். அதை முதல்ல எண்ணெயில் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் ஒரு வெங்காயத்தை ஆட் பண்ணிடுங்க. கட் பண்ண ஒரு வெங்காயத்தில் கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சுருங்க, கடைசியாக நம்ம மேலே தூவுறதுக்கு. வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணிடலாம். இது மொதல் மெத்தடு. மூணுலேருந்து நாலு table spoon tomato sauce add பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு table spoon chilli sauce add பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா அரை ஸ்பூன் வத்தத்தூள், கால் ஸ்பூன் கிட்ட கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு அதை இதோட ஆட் பண்ண போகிறோம். திக்னஸுக்காக இப்போ ஆட் பண்ணிடலாம். இதை ஆட் பண்ணதும் நல்லா கிரேவி வந்து திக்காக ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம காளான் ஃப்ரையை ஆட் பண்ணிடலாம். பத்து கவுண்ட் காளான் ஃப்ரை ஆட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கரண்டியை வச்சு காளான் ஃப்ரையை உடச்சி விடுங்க. அப்போனா தான் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், காளான் சூப்பராக ரெடி ஆகிட்டு. டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. எதுவும் கம்மியாக இருந்துச்சுன்னா கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு போலுக்கு மாற்றிடலாம். இது ஒரு மெத்தடு. இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கிற டொமேட்டோ கெச்சப், அதுக்கப்புறமா சில்லி சாஸை வச்சு நம்ம பண்ணிடலாம். முதல்ல இதை நல்லா கார்னிஷிங் பண்ணிக்கோங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன், அதுக்கப்புறமா மல்லி இலையை போட்டு இதை சர்வ் பண்ணிடலாம். சுட சுட சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதே கடாயில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கருவேப்பிலையை ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனையும் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட சில்லி சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா இருந்துச்சுன்னா அதுவுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது வேக வச்ச தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டு அந்த பேஸ்ட்டை இப்போ ஆட் பண்ணிடலாம். தக்காளி அரைக்கும் போது அதோட தண்டை ரிமூவ் பண்ணிடுங்க, இல்லைன்னா அந்த தண்டு அரையாமல் அப்படியே இருக்கும். இப்போது இந்த தக்காளியும் வெங்காயத்தையும் நல்லா வதக்கிடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வத்தத்தூள், அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம முன்னாடி பண்ண மாதிரி தான் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கிரேவியோடு ஊற்றிடலாம். நல்லா கிரேவி திக்காயிருச்சு. இப்போ நம்ம காளான் ஃப்ரையை ஆட் பண்ணிடலாம். அதே மாதிரி கரண்டியை வச்சு காளான் ஃப்ரையை நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையை தூவிட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இதை இன்னொன்று ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். கார்னிஷிங்காக அதே மாதிரி மேலே சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற மல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நீங்கள் கார்ன்ஃப்ளவர் கூட பொரித்து ஆட் பண்ணலாம். கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்ட்ட கேட்டிங்கன்னா இந்த ரெண்டு மெத்தடில் எது நல்லா இருந்துச்சுன்னா, ரெண்டாவதாக நம்ம அந்த தக்காளியை வேக வச்சு அரைச்சி ஊற்றினோம்ல, அது ரொம்பவே சூப்பராக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் டியூட்டி கேம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.